நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது வந்து பார்ட் டூ, பார்ட் ஒன்று வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அழகர் இருக்கார்ல, அவர் வந்து தர்மலிங்கத்து வாயாலே வந்து சரக்கை ஊற்றி கொடுத்து உண்மையெல்லாம் வாங்குறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பித்த உடனேமே வந்து நம்ம ஆண்டாள் அதுக்கடுத்து பாரதி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, ஏய் போனது போச்சு, அதெல்லாம் விட்டு தள்ளுடி, இன்னும் ரெண்டு நாளில் வந்து நியூ இயர் வருது, அடுத்த வருஷத்துலேருந்து நம்ம எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்க போகிறோம், சரியா? இப்போதைக்கு நடந்தது வந்து ஏதோ விதின்னு நினச்சி மறந்துடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ ஆமாடி நியூ இயர் வரப்போதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் நியூ இயரோட வந்து நமக்கு பிடிச்ச தர்த்தினி எல்லாம் போயிடும் சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா ஆண்டாளுக்கு வந்து அவங்க அத்தை அழகரோட அம்மா வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனே இன்றைக்கி வந்து நாள் நல்லா இருக்குது, நீங்கள் கிளம்பி வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. உடனே அந்த ஃபோனை வந்து உங்கள் பையன்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து அழகர்கிட்ட கொடுக்காங்க. அழகர் வந்து பேசுகிறாங்க, சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து இன்றைக்கி நாளெல்லாம் நல்லா இருக்குடா, நீங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பி வா ஆண்டாளை கூப்பிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நான் பேசிட்டு சொல்கிறேன், ஃபோனை வைன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஏய் பேராண்டி என்ன ஆச்சுன்னு கேட்டோடனே அம்மா வந்து இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது, வீட்டுக்கு வான்னு கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அழகர் சொல்கிறாங்க. போடா கிளம்பி போடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க பாட்டி. இல்லை பாட்டி அதெல்லாம் சரியாது சரி இருக்காது, ஆதியும் பாரதியும் வந்து சேர்ந்து சந்தோஷமாக இருந்தால் தான் எங்களால் போக முடியும். நாங்கள் ரெண்டு பேர் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேர் வந்து எவ்வளவோ பண்ணியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் வந்து அவங்க வந்து இப்படி கஷ்டப்படுற நேரத்தில் நான் போக மாட்டேன், சாரதா அம்மா வரட்டும், அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருந்த பிறகு நாங்கள் போய்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆண்டாலும் சொல்கிறாங்க, ஆமாடா இதை தாண்டா நானும் சொல்ல நினச்சேன், நல்ல வேளை நீயே சொல்லிட்ட, சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கிட்ட இருந்து தர்மலிங்கம் இதை கேட்டு வராரு. ஆமாம் மாப்பிள்ள சூப்பர், நீங்கள் இப்போ தான் வந்து நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணுற எனக்கு தெரியும்டா, உன் பிள்ளை வந்து உன் கூடயே இருக்கணும், அதுக்காக தானே இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாட்டி வந்து திட்டுறாங்க. ஏத்தா என்னத்தா எதுக்கு எடுத்தாலும் நீ திட்டிக்கிட்டு இருக்க, அவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி தான் நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும்டா, இங்கே பாருடா பொம்பளை பிள்ளையை வளர்த்தா ஒரு காலகட்டத்துக்கு மேலே கட்டினவங்க கையில் கொடுக்குறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா தமிழ் வந்து ரேங்க் கார்டு வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தா அஞ்சு பாடம் ஃபெயிலு, ரெண்டு பாடத்தில் வந்து ஜீரோ மார்க் எடுத்திருக்காங்க. அதை பார்த்த உடனேயுமே வந்து நம்ம பாரதிக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. என்னடி படிச்சிருக்க, என்ன படிச்சிருக்க, உன்னை இப்படி தான் படிக்க சொல்லி கொடுத்தனா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. விறுவிறுன்னு தமிழ் வந்து அழகர்கிட்ட ஓடி வந்துடுறாங்க. மாமா அம்மா அடிக்காங்க அம்மா அடிக்காங்கன்னு சொல்லிட்டு இரு வரட்டும் என்ன கேட்போன்னு சொல்லிட்டோன்னே பின்னாடியே நம்ம பாரதி வந்துடுறாங்க. எதுக்குங்க தமிழ் போட்டு அடிக்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே இந்தாங்க பாருங்க அவளோட ரேங்க் கார்டை பாருங்க, அஞ்சு பாடத்துலையும் ஃபெயில் ஆயிருக்கா, ரெண்டு பாடத்தில் முட்டை வேறு வாங்கி வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, இதுக்கு தான் அடிக்கிறீங்களா, அவள் மனநிலைமை எப்படி இருக்கோ, போன வாரம் ஃபுல்லாக வந்து நாலு நாள் அவளை கடத்தி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு முந்தின வாரம் பார்த்துக்கிட்டோம்னா உங்கள் பிரச்சனை, இப்போ பார்த்துக்கிட்டோம்னா அவங்க பாட்டி பிரச்சனை, வீட்டில் அவளுக்கு பிரச்சனையே தான் போய்கிட்டு இருக்குது. பிரச்சனை இருக்கும்போது அவள் எப்படிங்க படிக்க முடியும்? அவளோட இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது ஒரு பிள்ளை வந்து எப்படி நிம்மதியாக படிக்கும், யோசிச்சு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பாரதி வந்து அமைதியாகவே இருக்காங்க. அடுத்து ஆண்டாளும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆமாடி பாரதி, அவங்க சொல்கிறது கரெக்டு தானே, அழகர் கரெக்டாக தானே சொல்கிறான். இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது பிள்ளை எப்படி படிக்கும், அவளுக்கும் அந்த பிரச்சனை தானே மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால் அந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டும், நல்லா படிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் எங்களுக்கு பிரச்சனைனா அவளுக்கு என்னடி ஆச்சு, அவள் நல்லா படிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர் என்ன நீங்களும் அவங்களும் வேறு வேறு இடத்துல இருக்கீங்க, ஒரே வீட்டுக்குள்ளே இருந்து எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் அவளுக்கு எப்படி படிக்க முடியும்? இப்போ என்ன இந்த பரீட்சையில நான் ஃபெயில் ஆகிட்டா அடுத்த பரீட்சையில் பாஸ் ஆகிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைன்னா அடுத்த வருஷம் படிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் விளாடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரேங்க் கார்டை பார்த்துட்டு நம்ம ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, ஏய் தமிழ் என்னடி தமிழில் மூணு மார்க் எடுத்திருக்க, தமிழ்னு பேர் வச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாண்டி எனக்கு கோவம், தமிழ்னு பேர் வச்சதுக்காகவாது அவள் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொல்கிறாங்க. ஏங்க பேர் வச்சதுக்காகலாம் மார்க் எடுக்க முடியுமா, என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் உடனே பா பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் பேர் வச்சதுக்கெல்லாம் பாஸ் ஆக முடியுமா, அங்கே பாருங்கள் என் பையனுக்கு தர்மலிங்கம் தான் பேர், ஒரு காக்காவை எச்சி கையில் கூட விரட்ட மாட்டான், அந்த அளவுக்கு கஞ்ச பிசனாரி, அவனுக்கு போய் தர்மலிங்கம் பேர் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லோரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் ஆத்தா எனக்கு பேர் யார் வச்சது, நீயும் எங்கள் அப்பனை தானே வச்சிங்க, அப்போனா உங்களை தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் உடனே அழகர் வந்து சொல்கிறாங்க, ஐயோ மாமா பேர் அவங்க வச்சா அதுக்கு தகுந்த மாதிரி நீ நடந்துக்கோயா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே நம்ம தமிழ் ஒரு காமெடி பண்ணுறாங்க, எங்கள் அம்மாவுக்கும் தான் பாரதின்னு பேர் வச்சுருக்காங்க, ஒரு கவிதை கூட எழுதுனது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துல நல்லா ஜாலியாக வந்து விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து வந்து நாளைக்கு வந்து நியூ இயர் வருது, அது ஜம்முன்னு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட ஆரம்பிச்சிடுறாங்க.
இந்த நிலமையிலெல்லாம் இப்போ என்னத்தை நியூ இயர் கொண்டாட அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க. ஏங்க பிரச்சனை வந்து வரத்தாங்க செய்யும், அதுக்காக நியூ இயர்லாம் கொண்டாட இருக்க முடியாது, நியூ இயர்லாம் சூப்பராக கொண்டாட தான் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எல்லோரும் முடிவு எடுத்துடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து அத்தா ஒரு பத்து கிலோ வெள்ளாடு வாங்கினா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து எல்லாமே லிஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. நியூ இயருக்கு ஆட்டுக்கறி வச்சு நல்லா சமையல் பண்ணி கொண்டாடுறதுக்கு. அப்போ வந்து பாட்டியும் நம்ம இவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அழகரும் அந்த இடத்துக்கு வராங்க. மாப்பிள்ளை உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு என்ன மாப்பிள்ளை அப்படின்னு கேட்காங்க. எனக்கு என்ன மாமா அப்படின்னு கேட்டோன்னே அதான் அந்த நெப்போலியன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எனக்கு பக்காட்டி வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஸ்வீட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்குது. ஆமாம் பாட்டி அது வந்து ஸ்வீட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அம்மா உனக்கு என்ன ஸ்வீட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எனக்கு என் பேரன் கேட்ட ஸ்வீட்டே வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சாரி பாட்டி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அத்தா அதெல்லாம் உனக்கு கிடையாது, உனக்கு ரசகுல்லா லட்டு தான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பாட்டி வந்து அழகர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் எனக்கு என்ன தெரியாது நினச்சிக்கிட்டு இருக்கியா, நீங்கள் வந்து சரக்கு சரக்கு குடிக்கிறது தானே இப்படிலாம் பண்ணுறீங்க, இங்கே பாரு தர்மலிங்கம் பேச்சே சரியில்லை, உனக்கு சரக்கை ஊற்றி விட்டு ஏதாவது பண்ணிட போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவனுக்கு அப்பன் இந்த விஷயத்தில் அவனுக்கு அப்பன் நான் நான் அவனுக்கு சரக்கை ஊற்றி விட்டு என்ன பண்ணுறேன்னு பாரு பாட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.